அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மற்றும் ஒரு வீடியோ. இது என்னன்னா, பள்ளி கல்வித்துறை அவங்ககிட்டேருந்து ஒரு ஆணை வந்திருக்கு.
ம் ம்
அந்த ஆணையில் என்னென்னா, ஒரு விஷயம் வந்து ஒரு படிப்பு வந்து இந்த படிப்புக்கு நிகர், +1 +2க்கு நிகரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த படிப்பை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் இல்லை, யாரும் படித்து பார்த்ததும் இல்லை.
ம்
அதனால நம்ம ஆசிரியர் சரவணன் அவங்ககிட்ட இதை பற்றி கேட்கலாம். சொல்லுங்க, அந்த அரசாணை என்னது, அது எதற்காக போட்டிருக்காங்க?
அதாவது ஈக்குவலன்னு சொல்கிறது இப்போ பொதுவாக வந்துட்டு கல்விங்கிறது எப்படி இருக்குன்னா 10+2+3 அப்படிங்கிறது தான்.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் வந்துட்டு வரையறை.
10 +
10ங்கிறது 10ஆம் வகுப்பு, அதுக்கப்புறம் 12ஆம் வகுப்பு, அடுத்து 3 வருஷம் காலேஜ்.
ம்.
ஸோ இப்படியாக அந்த அதுதான்
அப்படி
10.
வரும்.
+2 + 3, அப்படி இல்லைன்னா 10 + 2 + 4, இல்லைன்னா 5 6 அந்த மாதிரி இருக்கும்.
4 5 அப்படின்னு வரும்.
ஓ
இதுதான் வந்துட்டு ஆர்டரு.
இல்லைன்னா
ஓ சூப்பர்.
ஸோ இதில் வந்துட்டு நம்ம இப்போ 10th முடித்த உடனே பாலிடெக்னிக் போவாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த பாலிடெக்னிக் போகும்போது அது வந்துட்டு எதற்கு ஈக்குவல்னா 12த்துக்கு ஈக்குவல்.
11 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஈக்குவல்.
ஆமாம், அதுக்கு ஈக்குவல். இப்படியாக அந்த ஈக்குவல் இது இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் கேட்கக்கூடிய இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிடிஎட் டிப்ளோமோ படிப்பு, ரைட்டா?
அது என்ன படிப்பு?
ஸோ அந்த டிடிஎட்ங்கிறது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு உள்ளது. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்னால் 5th வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறாங்க இல்லையா?
5ஆம் வகுப்பு
ஓ சரி
ஆமாம்,
வரைக்கும்.
சரி.
அந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு உள்ளது.
கிரேடு வாரியா அப்படி இருக்கோ?
ஆமாம், second grade teachers, PT assistant, PG assistant அப்படின்னு இருக்கிறாங்க. அதான் செகண்ட் கிரேட் டீச்சர் வந்து 5th வரைக்கும் எடுப்பாங்க.
ஓ
பிடி அசிஸ்டண்ட்டுங்கிறது வந்து 6th to 10th, பிஜிங்கிறது 11th 12th.
10th.
So இப்படியாக அந்த கேட்டகரி.
ஓ
ம்.
ஸோ இதில் தான் வந்துட்டு இந்த ஒரு அரசாணை வந்துட்டு இப்போ வந்திருக்குது. என்னென்னா இந்த டிடிஎட் வந்துட்டு 12த்துக்கு ஈக்குவலண்டு அப்படின்ட்டு.
இல்லை, இந்த டிடி8ங்கிறதே புதுசாக இருக்கு. இது வந்து
இல்லை, புதுசு இல்லை, இது ஏற்கனவே இருந்து இருக்கிறது. அதுதான் என்னென்னா இப்போ 1987-8 இதுக்கு முன்னாடி என்னென்னா 10th முடித்தாலே இந்த டீச்சர் ட்ரைனிங் படிக்கலாம்.
ம். ஓகே.
87லேருந்து 88 இருக்குல்ல, அந்த 87 88 கல்வியாண்டுக்கு முன்பு 10th முடித்தாலே படிக்கலாம்.
ம்
அந்த 87 8க்கு அப்புறம் தான் வந்துட்டு 12th முடித்தா தான் இந்த டிடிஎட் படிக்க முடியும், டீச்சர் ட்ரைனிங்
ம் ம்
ஓ புரிஞ்சு புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
படிக்க முடியும் அப்படின்னு இருந்துச்சு.
ம் ம்
இது வந்து இந்த இப்போ என்னென்னா இதை ஏற்கனவே இந்த 10th முடித்தவங்க இது படிச்சிருக்காங்கல்ல, இப்போ படிச்சுட்டு 12th முடிக்கலை.
முடிக்கல.
முடிக்கல.
ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டியில் பிஏ எம்ஏ இப்போ அவங்க ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருப்பாங்க.
ம். ஓகே.
படிச்சுட்டு அவங்க போஸ்டிங் பிஎட்டும் படிச்சிருப்பாங்க, படித்து போஸ்டிங்கும் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா டிடிஎட் முடிச்சிருக்காங்க இல்லையா.
ம்.
இப்போ இந்த 10+2+ங்கிற அந்த கணக்கில் இந்த 12th இல்லை.
இல்லை.
இதனால் என்னென்னா அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு பாதிப்பு தான். ஏன்னா அன்னைக்கு இருந்த ரூலு அவங்க வந்து பண்ணாங்க. அப்புறம் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் அவங்க வந்துட்டு டிகிரி படிக்கிறாங்க.
ம் ம்
அப்போ டிகிரி படிக்கும்போது அவங்களுக்கு அந்த மாஸ்டர் லெவலில், அதாவது பிஜி லெவலில், பிடி லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு அவங்க கோர்ட்டுக்கு போனதில் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டிடிஎட்டுங்கிறது அந்த 87க்கு முன்னாடி படித்தவங்களுக்கு ஈக்குவலண்டு 12th equivalent இதை கொடுங்க அப்படின்ட்டு கோர்ட்டு சொல்லியிருக்கு.
ம் ம். அதாவது டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன் படித்தவங்களுக்கு இது வந்து +1 +2க்கு இணையாக அவங்க வந்து ஆணை பிறப்பிச்சிருக்காங்க.
ஆணை பிறப்பிச்சிருக்காங்க.
ஆ.
அதாவது டிகிரி அந்த டூங்கிறது இல்லைங்கிறத, அந்த டூங்கிறத இந்த டிகிரி இந்த டிடிஎட்டையே அதுக்கு ஈக்குவலண்டாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது இப்போ ஆணை பிறப்பிச்சிருக்காங்க.
ஓகே.
இது வந்துட்டு இப்போ இப்போ வந்துட்டு 12th முடிச்சாதான் பண்ணலாம்.
ஓகே
அன்னைக்கு 10th முடித்தாலே பண்ணணும்னு இருந்த அந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்காக ஒரு பாதுகாப்புக்கு தான் இது.
ஓகே.
இந்த ஈக்குவலண்ட் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம் இல்லையா?
அப்ப
இப்போ நம்ம சேனல்லே நம்ம தொடர பதிவு போட்டிருக்கோம். இது எப்போ வந்துட்டு இந்த ஈக்குவலண்ட்டுங்கிறத சிக்கல் வரும்னா, இந்த ஏதாவது ஒரு பணிக்கு இப்போ இந்த பிஜிடிஆர்பி அப்ளை பண்ணுறோம்.
ம்
பிஜிடிஆர்பி பண்ணும்போது இப்போ நான் வந்துட்டு எம்காம், இப்போ பிகாம் எம்காம் ரெண்டுமே வந்துட்டு ஒரே கேட்டகரியில் வந்துடும்.
ம் ஆமாம்.
இப்போ நான் என்ன பண்ணுவேன், பிகாம் படிச்சிருக்கிறேன்.
ம்
இப்போ எம்காம் படிக்காமல் நான் எம்காமில் ஒரு பேங்கிங், ஒரு கார்ப்பரேட்டு இப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு அதோட இது சம்மந்தம் இல்லாமல் நான் வேற ஒரு இதை வந்துட்டு இணைச்சி
ம்
Subject.
படிச்சிருப்பேன்.
okay.
Okay okay okay.
இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு படிச்சிருப்பாங்க.
ம்
ஆனால் கம்ப்யூட்டர் மாஸ்டர் டிகிரி போகும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு எடுத்து படிக்காமல், மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்காமல் அது வந்துட்டு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து படிச்சிருப்பாங்க.
புரியுது புரியுது புரியுது.
இப்போ இது ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஈக்குவலண்ட் இது வந்துட்டு அந்தந்த யூனிவர்சிட்டி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அந்த யூனிவர்சிட்டியில் அவங்க கொடுத்துருக்கணும்.
இந்த படிப்பு இந்த படிப்பு இந்த படிப்புக்கு ஈக்குவலன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே.
சில பேர் ஆர்வ கோளாறுல போய் படிச்சிருவாங்க.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு வேலைக்காக அப்ளை பண்ணும்போது அப்போ என்ன ஆகுதுன்னா சிக்கலாயிருது.
நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஆ.
இதுக்கு இது ஈக்குவலன்ட்டு சர்டிஃபிகேட்டு இணைக்கணும்.
நான் 2 வருஷம் தான் படிச்சேனப்பா அப்படின்னா இந்த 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 படிப்புக்கு இந்த
இல்லை, நீங்கள் இந்த கேட்டகரி கிடையாது.
அப்போ அந்த சர்டிஃபிகேட் இணைக்கணும்.
ஆ ஆ ஆ.
ம்
ஸோ அதுதான் அந்த சிக்கல் வரும்.
ம்
ஸோ அப்படியான இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படித்தவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சிக்கலுக்காக தான் இந்த ஜீவோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க.
ஓகே. இந்த அரசு ஜிஓவை பாஸ் பண்ணிடலாம்.
ஆமாம், இதுதான்
ஓகே ஓகே.
இந்த அரசாணையில் முழுசாக இதைத்தான் சொல்லிட்டாங்களா?
இதுதான் இதுதான்
ம்
ம்.
அரசாங்கம் சொல்லப்பட்டது. இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படித்தவங்களுக்கு 2087க்கு முன்னாடி முடித்தவர்களுக்கு, அந்த 12th படிக்காதவங்களுக்கு இதை வந்துட்டு பயன்படுத்திக்கிறது, அதுக்காக இதை சொல்லியிருக்காங்க.
இது பயன்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜீவோ வந்து வீடியோ கீழே.
அதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஜிஓ கொடுக்குறோம்.
ஓகே, நிறைய பேருக்கு நிச்சயம் அது யூஸ் ஆகும்.
ஆமாம், ஏன்னா அந்த ஈக்குவலண்டில் தான் பலரும் வந்துட்டு இன்றைக்கி இந்த பிஜிடிஆர்பி இப்போ அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
முடிக்கிறோம்.
எனக்கு என்னுடைய சேனலில் பதிவில் பார்த்தீங்கன்னா இது அண்ணே எனக்கு இதுக்கு ஈக்குவலண்டு கிடைக்கல சார், இது எப்படி சார் வாங்குறது, எங்கே சார் வாங்குறது, இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு.
இல்லை, நாங்களும் உங்கள் சேனல் வந்து பார்க்குறோம். சகோதரருடைய சேனல் வந்து Namakkulnam YouTube சேனலில் நாங்களும் பார்க்குறோம். அதில் இந்த பிஜிடிஆர்பி டெட்டு இது சம்மந்தமாக வந்து போடுவார். ஆனால் எங்களுக்கு வந்து அந்தளவுக்கு அதில் படிப்பில் வந்து பெருசாக நாலேஜ் இல்லை, அதனால் தெரியாது. அதனால் நீங்கள் எங்கள் சேனலில் வந்து அரசாங்க திட்டங்கள் சட்டங்கள் இப்படி தான் அதிகமாக வரும். ஆனால் இவருடைய சேனலில் கல்வி சார்ந்த, மாணவர்கள் சார்ந்த, ஆசிரியர் பணி சார்ந்த நிறைய விஷயங்கள் வரும்.
ஆசிரியர் பணி அது.
அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை இது வரைக்கும் அப்படின்னு சொன்னால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் வீடியோ
ஆமாம், ஒரு வீடியோ கூட
இல்லை, சட்டம் சார்ந்த விஷயங்கள் நம்ம சேனலில் அப்பப்போ கொடுக்கத்தான் செய்கிறோம்
இருக்கு, வருது. இருந்தாலும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நிறைய இல்லை தலை, நான் என்ன சொல்கிறேன்னா சட்டம் சார்ந்த விஷயங்கள்ல நாங்கள் கொஞ்சம் அப்டேட்டு,
வந்துட்டு.
ம்
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களை மாதிரி நபர்கள்ட்ட கேட்டு நாங்களும் பண்ணிக்கிறோம்ல.
அந்த விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். பட் ஆனால் இந்த விஷயங்கள்ல எங்களுக்கு அந்த அளவுக்கு, அதனால அந்த வீடியோலாம் எங்கள் சேனலில் பார்க்க முடியாது, வராது.
ஆனால் ஸ்காலர்ஷிப் சம்மந்தமாக போட்டிருந்தீங்க வீடியோ, எந்த ஸ்காலர்ஷிப் யாருக்கு வருதுங்கிற மாதிரி.
ம் ஆமாம்.
அந்த ஸ்காலர்ஷிப் அதான் என்ன எப்போ ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னா அந்த ஸ்கூல் ஓப்பனிங் டைமில் பயங்கர ட்ரெண்டில் இருப்பாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
ம்
அதனால் சேனலில் நம்ம சேனலில் இந்த வீடியோ போடுறோம், அவர் சேனல்லையும் போடுவார்.
ம்
ஆக்சுவலி வந்து ப்ரோஸ் வேர்ட்ஸ் அந்த சேனல்லையும் வரும். லிங்க் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கிறீங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
ஓகே, நன்றி உறவுகளே.
சரி, நன்றி. மீண்டும் ஒரு சந்திப்போம்.